ஒரு விதை உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக செக்ஸில் ஈடுபாடு என்பது குறையும். ஏன் ஒரு விதை இருக்குது, ஒரு விதை எங்கே போச்சு அப்படின்னா, ஒரு விதை ஏதாவது டேமேஜ் ஆகிருக்கலாம், டேமேஜ் ஆகி ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துருக்கலாம், இல்லை ஒரு விதை எங்கேயாவது ஏறி உக்காந்துருக்கலாம். இது மாதிரி பல விதமான பிரச்சனைகள் விதைகள் இருக்குது. விதையை பொறுத்த வரைக்கும் பாதுகாப்பாக வச்சுக்கோங்க ஆண்களே. சகானா கேள்வி என்னன்னா, நீங்கள் எல்லாமே இளைஞர்கள்லாம் நல்லா இருக்கணும். இந்த வருங்காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் செய்வீங்க அப்படின்னா வர பெண்ணுக்கு வந்து இனப்பெருக்கம், ஒரு குழந்தை உருவாக்க தகுதியாக இருக்கணும். அந்த தகுதிக்கு விதை வந்து நார்மலாக இருக்கணும். விதை டேமேஜ் இருக்கக்கூடாது. டேமேஜ்னா சொல்கிறது அடிபட்டோ இல்லை அது ஏதாவது ஒரு ஆப்ரேஷனோ அது மாதிரி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக செக்ஸ் லைஃப் நல்லா இருக்காது. அதால் நம்ம விதையை எப்படி பார்த்துக்கணும்? பாதுகாப்பாக பார்த்துக்கணும். விதையில் அடிபடக்கூடாது. சண்டை கண்டை வந்துச்சுன்னு வச்சுக்கலாம், விதையை தான் பிடிச்சி சண்டை போடுவாங்க. அது மாதிரி இருக்கக்கூடாது. பால் அடிக்கிறாங்கன்னு வச்சுக்கலாம், விதை பையில போய் அடிபடக்கூடாது. ஏன்னா அதில் இருக்கிற நரம்புகள்லாம் நுணுக்கமானது. அதில் ஏதாவது ஒரு பிரச்சனை ஆச்சு அப்படின்னா அது பின்னால் ஃப்யூச்சரில் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் தள்ளி போவோம், செக்ஸ் லைஃப் நல்லா இருக்காது. அதனால் விதையில் பல விதம் சொல்லியிருக்கேன். சிலருக்கு இவ்வளோ பெருசு இருக்கும், அவங்க ஜட்டிலாம் போடவே முடியாது, லுங்கி தான் கட்டிக்கின்னு நடக்கணும். நடக்கும்போதே அது தொலை தொலைன்னு ஆடும், போய் போய் வரும். குண்டாக இருக்கிறது எப்படி இருக்கும், நடக்கவே முடியாது. அதில் நிறைய அனுபவிச்சவங்களாம் இருக்காங்க விரவாத்தால்.
சார், இப்ப அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நம்ம கிட்ட ட்ரீட்மெண்ட் இருக்குதுங்களா?
நம்ம அந்த விரவாதத்திலே பல வகை உண்டு.
ம்.
ஏறுவாதம், ஒரு விதை ஏறிக்கும், ஒரு விதை தொங்கின்னு கிடக்கும். இறங்குவாதம், ரெண்டு விதையுமே தொங்கின்னு கிடக்கும். இறங்குவாதம்னா ரெண்டும் பார்த்தீங்கன்னா செதை தொங்கி போய் தொலை தொலைன்னு ஆடும். அதாவது இறங்குவாதம். அண்டவாதம்னு சொல்லுவாங்க. அண்டம்னா பெருசு பெருசாக இருக்கும், ரெண்டுமே பெருசாக இருக்கும் அண்டவாதம். ஓரண்டவாதம்னு சொல்லுவாங்க. ஒன்று சின்னதாக இருக்கும், ஒன்று பெருசாக இருக்கும், ஓரண்டவாதம்.
ம்.
ஒத்த புடுக்கு, ஒரு விதை மட்டும்தான் இருக்கும், பெருசாக இருக்கும். பல விதமான விதை பிரச்சனை உள்ளவங்க இருக்காங்க. வெளியே சில பேர் தெரியாது. அதனால் விதை சம்மந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவங்க நம்ம ட்ரீட்மெண்ட்டில் சரி பண்ணலாம்.